ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதிமூன்று. கருடனின் ஐயம் தெளிதல். ஸ்ரீ ராமச்சரித மானசத்தை காகபுஜண்டர் மூலமாக தெரிந்து கொண்ட கருட பகவான் கூறினார், ராமன் முற்றும் மனிதன் போலவே நடந்து கொண்ட விதத்தை கண்டுவிட்டபடியால் என் உள்ளத்தில் பெரிய ஐயம் ஏற்பட்டது. இந்த கலக்கம் கூட எனக்கு நன்மையே பயத்தது என்று கண்டு கொண்டேன். கருணை கருவூலமான பகவான் எனக்கு பேரருள் புரிந்துவிட்டார். எவனொருவன் கடும் வெப்பத்தில் வதங்குகிறானோ அவன்தான் தரு நிழலின் சுகத்தை உணர்வான். அப்பனே, எனக்கு பெருத்த ஐயம் நேராவிடில் நான் தங்களிடம் வந்து எங்கே சந்திக்கப் போகிறேன்? பல விதங்களிலும் ஆச்சரியமான ஹரிகதையை நீங்கள் பாட நான் கேட்டேனே. வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் புராணங்களுக்கும் இதுதானே கருத்து. சித்தர்களும் முனிவர்களும் இதையே கூறுகிறார்களே. இதில் சந்தேகமே கிடையாது. எவருக்கு ராமனுடைய கிருபா கடாட்சம் கிடைக்குமோ அவருக்குத்தான் தூயவர்களான சாதுக்களின் சந்திப்பு கிடைக்கும். ஸ்ரீ ராமபிரானின் திருவருளால் தங்களை சந்திக்க நேர்ந்தது. தங்கள் திருவருளால் என் ஐயமெல்லாம் தீர்ந்தது. பக்ஷிராஜனின் இந்த பணிவும் பக்தியும் கலந்த பேச்சை கேட்டு காக்கபுஜண்டியின் மேனி சிலிர்த்தது. கண்களில் நீர் பெருகியது. மனதில் பேரானந்தம் எழுந்தது. சிவபெருமான் கூறுகிறார், உமையே, சிறந்த மதிநலம் கொண்ட நன்னடத்தையுள்ள தூய வரலாற்றை கேட்க ருச்சியுள்ள ஹரிதாசராக கேட்பவர் கிடைத்துவிட்டால் சாதுக்கள் மிகவும் மரைத்துப் போன்ற வேண்டிய ரகசியத்தையும் வெளிப்படுத்தி விடுவார்கள். காக்கபுஜண்டி மேலும் கூறினார், பக்ஷிராஜனிடம் அவருக்கு ஏற்பட்ட அன்பு கொஞ்ச நஞ்சமல்ல. ஐயா, எவ்விதத்திலும் தாங்கள் என் வழிபாட்டிற்கு உரியவர். ரகுநாயகனின் பேரன்பிற்கு பாத்திரமானவர். உங்களுக்கு சந்தேகமில்லை, மதிமயக்கமும் இல்லை. பக்ஷிராஜனே, மதிமயக்கம் என்ற வியாஜத்தில் ரகுபதி தங்களை இங்கு அனுப்பி எனக்கு பெருமை சேர்த்துவிட்டார். பறவைகளின் தலைவரே, நீங்கள் உங்களுக்கு மதிமயக்கம் என்று கூறினால் பெரியவரே, இதில் வியப்பொன்றும் இல்லை. நாரதர், சிவபெருமான், பிரம்மதேவர், சனகர் முதலானவர்கள் ஆத்ம தத்துவத்தை விளக்குபவர்கள். அவர்களில் கூட யாரைத்தான் மதிமயக்கம் குருடாக்கவில்லை?
எவரைத்தான் காமம் ஆட்டி வைக்கவில்லை? பேராசை எவருக்குத் துணிச்சலைத் தரவில்லை? கோபம் எவர் உள்ளத்தைத்தான் கொதிக்க வைக்கவில்லை? இவ்வுலகில் ஆசையானது மண்ணில் புரட்டாத ஞானி யார்? தவசி யார்? சூர வீரன்தான் யார்? கவிஞன் யார்? குணக்குன்றுதான் யார்? செல்வச் செருக்கு எவனை வக்கிரமாக்கவில்லை? ஆணவம் எவனை செவிடாக்கவில்லை? மான்விழியாளின் கடைக்கண் அன்பு எவனைத் துளைக்கவில்லை? ரஜோகுண தமோகுணக் கலவை யாருக்குத்தான் ஏற்படவில்லை? மானமும் மதமும் தீண்டாதவன் உலகில் வாலிபத் திமிரினால் தடுமாறாதவன் எவனுமே இல்லை. மமதை எவர் புகழைத்தான் அழிக்கவில்லை? பொறாமை யாரை களங்கப்படுத்தவில்லை? சோகம் என்ற சூறாவளி யாரை தூக்கி எறியவில்லை? கவலை என்ற சாரை பாம்பு யாரை விழுங்கவில்லை? மாயை மூளாத ஒருவன் உலகில் எங்கே? மனோரதம் என்பது கரையான், உடல் என்பது கட்டை. இந்த கரையான் ஏறாத தைரியசாலி எவன் இருக்கிறான்? பிள்ளை, செல்வம், புகழ் என்று மூன்று பேராசைகள் எவனுடைய புத்தியைத்தான் மலினமாக்கவில்லை? இவையெல்லாம் மாயையின் பலவித சுற்றங்கள். இவை எல்லையற்றவை. இவற்றை எவர் விவரிக்க முடியும்? சிவபெருமானும் பிரம்மதேவனும் கூட இந்த மாயையைக் கண்டு பயப்படுகிறார்களே, பிறகு சாமான்ய ஜீவன் எம்மாத்திரம்? மாயையின் வெறிபிடித்த படை உலகெங்கும் சூழ்ந்திருக்கிறது. காமம், கோபம், பேராசை முதலியவை அதன் படைத் தலைவர்கள். டம்பம், கபடம், நாஸ்திகம் இவை படை வீரர்கள். அந்த மாயை ரகுவீரனுக்கு அடிமை. ஞானம் பிறந்துவிட்டால் அது பொய்யென புலப்படும். ஆனால் ராமபிரான் திருவருளின்றி அகலாது. ஐயா கருடனே, நான் சூளுரைத்துக் கூறுகிறேன். பக்ஷிராஜனே, எந்த மாயை உலகனைத்தையும் ஆட்டிப் படைக்கின்றதோ, எதன் செயலை யாரும் விளக்கிக் கூற முடியாதோ, அதே மாயை ஸ்ரீராமனின் புருவ அசைவின் குறிப்புப்படி தன் சுற்றத்துடன் கூட ஒரு நர்த்தகி போல நடனமாடுகிறது. எவர் பிறப்பற்றவரோ, விஞ்ஞானமே வடிவானவரோ, அழகும் வலிமையும் உருக்கொண்டவரோ, முடிவற்றவரோ, எவரின் சக்தி வீணாகாதோ, அந்த பகவானான சச்சித் ஆனந்த பரம்பொருள் ஸ்ரீராமனேதான். அவர் முக்குணம் அற்றவர்.
பெரியவர், சொற்களுக்கும் புலன்களுக்கும் அப்பாற்பட்டவர், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பவர், குற்றமற்றவர், அவரை யாரும் வெல்ல முடியாது. மமதை அற்றவர், உருவமற்றவர், மயக்கமற்றவர், என்றும் உள்ளவர், மாயைக்கு அப்பாற்பட்டவர், ஆனந்த குவியல், இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், சர்வ வல்லமை படைத்தவர், எல்லோர் உள்ளங்களிலும் உறைபவர், விருப்பமற்றவர், விகாரமற்றவர், அழிவற்றவர், பரபிரம்மமே அவர். அவரிடம் மயக்கத்திற்கு காரணமில்லை. கனத்த இருள் கூட்டம் சூரியனின் எதிரே நிற்குமா? அந்த பகவானான ஸ்ரீராமன் பக்தர்களுக்காக அரச வடிவெடுத்து சாதாரண மனிதர் போல பல பவித்ர சரித்திரங்களை படைத்தார். ஒரு பகல் வேஷக்காரன் பல வேஷங்களை பூண்டு ஆடுகிறான். அந்தந்த வேஷங்களுக்கு ஏற்றபடி கருத்துக்களை வெளியிடுகிறான். ஆனால் அவற்றில் ஒன்றாக அவனாகுவதில்லை. பாம்புகளின் பகைவனே, கருடனே, இப்படித்தான் ஸ்ரீ ரகுபதியின் லீலையும் அரக்கர்களை மயக்குகிறது, பக்தர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எந்த அழுக்காறு படைத்த மதியினர் சிற்றின்பங்களுக்கும் ஆசைகளுக்கும் ஆட்பட்ட காமிகளோ அவர்களே ராமன் மீது இவ்வித கலக்கத்தை ஏற்றிக் கூறுவர். கண்களில் காமாலை வந்தவன் சந்திரனை மஞ்சள் நிறமுள்ளதாக கூறுகிறான். பக்ஷிராஜனே, திசை தெரியாதவன் சூரியன் மேற்கில் உதிப்பதாகத்தான் கூறுவான். ஓடத்தில் செல்பவன் கரையில் உள்ளவை நகருவதாக பார்க்கிறான். மதி மயக்கம் காரணமாகத்தான் ஒரே இடத்தில் இருப்பதாக நினைக்கிறான். தட்டாமாலை சுற்றும் சிறுவர்கள் உலகம் சுற்றுவதாகவும் அப்படி அல்ல என்று சொன்னால் பொய் சொல்வதாகவும் தமக்குள் கூறிக்கொள்கின்றனர். பக்ஷிராஜனே, ஸ்ரீ ஹரியும் இவ்விதம் மயக்கம் உற்றிருப்பதாக கூறுவது இப்படித்தான். கனவில் கூட பகவானுக்கு இவ்விதம் கலக்கம் நேர வாய்ப்பே இல்லை. ஆனால் மாயைக்கு உட்பட்ட பாக்கியமற்ற சிறுமதி படைத்தவர்களின் உள்ளத்தில் பலவாறு திரைகள் மூடியுள்ளன. அந்த மூடர்கள் பிடிவாதமாக சந்தேகப்பட்டு தம் அறியாமையை ராமன் மீது சுமத்துகிறார்கள். எவர்கள் காமத்திலும் கோபத்திலும் மதத்திலும் பேராசையிலும் ஈடுபட்டு துயரமே மிகுந்த இல்லறத்தில் ஆழ்ந்தவர்களோ, பேரிருள் கிணற்றில் வீழ்ந்த அம்மூடர்கள் ரகுபதியை எவ்விதம் அறிவர்? நிர்குண பிரம்மம் என்றால் கூட எளிதில் புரியக்கூடியது. ஆனால் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட தெய்வீக கல்யாண குணங்கள் கொண்ட சகுணமான பகவானுடைய பலவிதமான எளியதும் அரிதும் ஆகிய சரிதங்களைக் கேட்டு முனிவர்களின் மனதும் கூட குழம்புகிறது. பக்ஷிராஜனே, ரகுபதியின் பேராண்மையைக் கேளும். நான் என் புத்திக்கெட்டியவாறு அந்த இனிய கதையைக் கூறுகிறேன். பிரபுவே, எனக்கு எவ்விதம் மதிமயக்கம் வந்ததோ அக்கதை முழுவதும் உங்களுக்குக் கூறுகிறேன். அப்பனே, தாங்கள் ராமன் திருவருளுக்கு ஏந்தலாகிறீர். ஸ்ரீ ஹரி குணங்களில் தங்கள் பக்தி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே நான் தங்களிடம் ஒன்றையும் மறைக்க மாட்டேன். மிகவும் மறைத்துப் போற்ற வேண்டிய இனிய ரகசியச் சேதியைப் பாடுகிறேன். ஸ்ரீராமனுடைய எளிய இயல்பைக் கேளுங்கள். அவர் பக்தர் உள்ளத்தில் தற்பெருமை தங்கவிட மாட்டார். ஏனெனில் தற்பெருமை அகங்காரம்தான். பிறப்பு இறப்பு என்ற உலகியலுக்கு வேர். பலவிதமான கஷ்டங்களையும் மேலும் அனைத்து துயரங்களையும் அளிப்பதாகும். இதனால் கருணைக் கடலான பகவான் அதை விலக்குகிறார். ஏனெனில் அடியார் மீது அவருக்கு மிகவும் சொந்தம் உரிமை உண்டு. பெரியவரே, குழந்தையின் உடலில் சிறு சிரங்கு தாயின் உள்ளத்தில் கொடிய காயம். குழந்தை முதலில் மிகவும் துன்பப்பட்டு பயந்து அழுகிறது. ஆயினும் அந்த நோயை தீர்க்கும் பொழுது தாய் குழந்தையின் வலியையோ அழுகையையோ கவனிப்பதில்லை. அதேவிதம் ரகுபதி தன் அடியாரின் தற்பெருமையை அவனுடைய ஹிதம் பொருட்டு நீக்குகிறார். இத்தகைய ஸ்ரீராமனை கலக்கம் நீங்கி ஏன் வழிபடுகிறாரில்லை என்று கேட்கிறார் துளசிதாசர்.